என்னாச்சுமா, சாப்பிடலையா?
சந்தோஷ் இன்னும் காணும்டி. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு அவன் குடிச்சிட்டு வந்து என்ன கலாட்டா பண்ண போறான்னு நினைச்சா ரொம்ப கவலையா இருக்கு.
இதுக்கு எதுக்கு மணி ஃபீல் பண்ணிக்கிட்டு சாப்பிடாம இருக்க? இன்னைக்கு மட்டும் அவன் குடிச்சிட்டு வந்தா நானும் மஞ்சுவும் அவனை வெளியே தள்ளி கதவு மூடிடுவோம். அப்பதான் அவனுக்கு புத்தி வரும்.
ஆமாமா, அவனுக்காக கவலைப்படுறதை விட நம்ம கோவத்தை காமிச்சாதான் அவன் பயந்து திருந்துவான்.
என்ன அம்மா கிட்ட என்னை பத்தி போட்டு கொடுத்துட்டு இருக்கியா?
ஆ, போடா லூசு.
அம்மா சத்தியமா சொல்றேன், நான் குடிச்சிட்டு வரல, என்ன நம்பு.
இப்போ அது புத்தி வந்துச்சு, ரொம்ப சந்தோஷம்.
அம்மா ப்ளீஸ்மா, என்ன நம்புமா.
சரி, இவ்வளவு நேரம் கழிச்சு வரியே, உனக்கு ஆபீஸ் இப்பதான் முடிஞ்சுதா?
ஏ, அவதான் கேக்குறால, முறைக்காத, பதில் சொல்லு.
ஆபீஸ் வேலை எப்பயோ முடிஞ்சிருச்சு. உன் அருமை புருஷன் ஆபீஸ்க்கு வர சொல்லி அங்க வச்சு என்ன அழகா அவமானப்படுத்தி அனுப்பிட்டாரு. எனக்கு ஏத்த வேலை எதுவும் காலியா இல்லையா? அப்படி இருந்தா சொல்லி அனுப்புறாராம். அவர் அப்படி சொன்னப்ப எனக்கு எவ்வளவு கேவலமா இருந்துச்சு தெரியுமா? கூப்பிட்டு வச்சு மூக்கறுத்த மாதிரி ஆயிடுச்சு. இவருக்கு எதுக்கு இனிமே மேனேஜிங் டைரக்டர்ங்கிற போஸ்ட்? அதை எனக்கு கொடுத்துட்டு வயசான காலத்துல ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே? அப்படியெல்லாம் உன் புருஷன் விட்டு கொடுக்க மாட்டாரு. ஏன் தெரியுமா? அதை வச்சு தானே அவர் இஷ்டத்துக்கு ஆட்டம் போட்டுட்டு இருக்காரு. நீயும் கண்டுக்காம இருந்துட்டு இருக்க.
டேய் போதும், நிறுத்துடா. என்னடா மேல மேல பேசிட்டு போயிட்டே இருக்க? இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு ஒருத்தர் ராத்திரி பகலமா உழைச்சுக்கிட்டு இருக்காரு. அவரை பத்தி இப்படி நாக்குல நரம்பு இல்லாம பேசுறியே, உனக்கு அசிங்கமா இல்ல?
உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பாவமா இருக்குமா.
ஏய் நில்லுடா. நீ பரிதாபப்படுற அளவுக்கு என் புருஷன் என்ன வைக்கலடா. அவரு என் மேல நிறைய பாசம் வச்சிருக்காரு, எனக்காக என்ன வேணாலும் செய்வாரு. என்னடா என்னடா சிரிக்கிற?
உன் மேல அப்பா எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்காரு நீ தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் தரேன், ஓகேவா?
இந்த பாரு, உன்கிட்ட நான் எதுக்கு ப்ரூவ் பண்ணோம்? எனக்கு அவரை பத்தி தெரியும், அவருக்கு என்ன பத்தி தெரியும். எங்களுக்கு நடுவுல நீ யாருடா?
உனக்கு பயம்.
ஏய், அம்மா எதுக்கு பயப்படணும்? அது என்ன சான்ஸ்னு சொல்லு.
சொல்லுடா, சொல்லு.
சரி, நீ அவருக்கு ஃபோன் பண்ணு. எங்க இருந்தாலும் உடனே இங்க வர சொல்லு. அப்படி அவர் இங்க வந்துட்டாருன்னா உனக்காக அவர் எதையும் செய்வார்னு நான் ஒத்துக்கிறேன்.
எதுக்குமா யோசிக்கிற? போய் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு.
ஏய்,
ஆமாம்மா, அப்பதான் அவன் திமிரும் அடங்கும்.
அதுக்காக ஒருத்தர் வேலையில இருக்கும்போது ஃபோன் பண்ணி உடனே வர சொல்லணுமா? பைத்தியக்காரத்தனமா இல்ல?
அம்மா, இப்ப வேலையை விட அவனை திருத்துறது தான் முக்கியமான விஷயம்.
ஆ சரி, அவருக்கு வேண்டாம், சுந்தரமானுக்கு ஃபோன் பண்ணி அப்பா வர சொல்றேன்.
ம்.
ம். ஹலோ,
ஆ சுந்தரம் அண்ணன், நான் அனு பேசுறேன்.
சொல்லுமா, என்ன விஷயம்?
ஆ, எங்க இருக்கீங்க?
ஆ, இது ஆஃபீஸில் தான்.
அவர் பக்கத்துல தானே இருக்காரு?
இல்லையே,
இல்லையா? அவர் எங்க போயிருக்காரு?
சைட்டுக்கு போயிருக்கான் அவன். என்னம்மாச்சு, ஏதாவது பிரச்சனையா?
ம், இவருக்கு மட்டும் ஏன்னா இப்படி ஒரு லைஃப்?
என்னாச்சுமா, ஏன் திடீர்னு இப்படிலாம் பேசுகிற?
இவர் யாருக்காக இப்படி ரா பகலா கண்ணு முழிச்சு கஷ்டப்படணும்? எதுக்காக இப்படி ஓடி ஓடி சம்பாதிக்கணும்?
என்ன கேள்வி இது? உங்களுக்காக தான்.
எங்களுக்காக தானே, எங்களோட நிம்மதி சந்தோஷத்துக்காக தானே. ஆனா இந்த வீட்டுல யாரும் நிம்மதியாவும் சந்தோஷமாவும் இல்லன்னு.
என்னம்மா சொல்கிற நீ?
அவர் வேலை வேலைன்னு இருந்து குடும்பத்துக்காக நேரம் ஒதுக்காம இருக்கிறதுனால இங்க யாருக்கும் பயம் இல்லாம இருக்கு.
யாருக்கு?
எல்லாருக்கும் தானே. எட்டு மணியோ பத்து மணியோ அப்பா வீட்டுக்கு வந்துருவாரு, பொறுப்பு இல்லாம திரிஞ்சா முதுகு தோலை உரிச்சிடுவாருங்கிற பயம் இருந்தா தானே வீடு வீடா இருக்கும். அப்படி ஒரு பயம் தான் இங்க யாருக்குமே இல்லையே. சந்தோஷ் என்கிட்ட என்ன கேட்டான்னு தெரியுமான்னு? அப்பா ஏன் டெய்லி வீட்டுக்கு வர்றது இல்லைன்னு கேக்குறான். அப்பா ஏன் டெய்லி வீட்டுக்கு வர்றது இல்லைன்னு கேக்குறான். அவன் கேக்குறதுக்கு என்னால பதில் சொல்ல முடியல, அவனை கண்டிக்கவும் முடியல.
அவன் ஏதோ புரியாமல் சொல்லியிருப்பாம்மா. ராஜாராமனுடைய பிஸ்னஸ் சுச்சுவேஷன் ப்ராப்ளம்ஸ்லாம் நீ தான் எடுத்து சொல்லணும்.
அண்ணே பிளீஸ், அப்படி என்ன பிசினஸ்? பொல்லாத பிசினஸ், உலகத்துல யாருமே பண்ணாத பிசினஸ் அது. அப்படி பண்றவங்க எல்லாருமே இப்படிதான் குடும்பத்தை மறந்துடுறாங்களா? எனக்கு சத்தியமா புரியல அண்ணே. ஒரு பிசினஸ் ஆரம்பிச்ச புதுசுனா பரவாயில்ல, அதுக்காக நேரத்தை ஒதுக்கி கஷ்டப்படலாம்.
ஆனா இப்பதான் எல்லாம் நல்லபடியா போய்கிட்டு இருக்கேன். இப்பவும் ஏன் இவ்வளவு கஷ்டம் தேவை? இவ்வளவு நேரத்தை ஒதுக்கி ஆகணுமா?
ஆமானு, பிஸ்னஸ்னா தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் சக்ஸஸை தக்க வச்சுக்க முடியும். இப்போ அந்த எய்மில் தான் ராஜாராமன் பாவம் ஓடிக்கிட்டே இருக்கான்.
அப்போ குடும்பம் எப்படி பண்ணாலும் பரவாயில்லையா?
அப்படி யாராவது நினைப்பாங்களா?
அண்ணே எனக்கு தெரியாது, அவர் உடனே கிளம்பி இப்பவே வீட்டுக்கு வர சொல்லுங்க.
இப்போவா? காலையில் வர சொல்கிறேனே.
இல்ல அண்ணே, அவர் இப்பவே வரணும்.
அது வந்து அனு.
அண்ணே நானே ஸ்ட்ரெயிட்டா அவருக்கு ஃபோன் பண்ணி பேசிடுவேன். ஆனா அந்த அளவுக்கு போக வேண்டாம் பாக்குறேன், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க.
சரிம்மா, நான் இப்போவே அவனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன். நீ கவலைப்படாமல் இரு.
ம் சரி, thanks அண்ணே.
என்ன நீ எனக்கு போய் தேங்க்ஸ்லாம் சொல்லிக்கிட்டு. குட் நைட், வச்சிடுறேன்.
என்னங்க,
என்ன பல்லவி,
ஸ்ரீநிதியை நினைச்சா எனக்கு ரொம்ப கவலையா இருக்குங்க.
கார்த்தியே ரொம்ப நம்பிக்கையா இருக்கா, நீ ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்க?
அவன் நம்பிக்கையா பேசினாலும் என்னால் தானேங்க அவனுக்கு இந்த கஷ்டம். அந்த குற்ற உணர்ச்சி என்னை பாடாப்படுத்துதுங்க.
ராஜராமா,
டேய், என்னடா இந்த நேரத்துல
ஒரு ப்ராப்ளம்.
என்னன்னா
ஃபேக்ட்ரியில் ஒரு பிரச்சனைமா.
என்ன பிரச்சனை?
நைட் ஷிஃப்ட் லேபரர்ஸ்குள்ளே பெரிய பிரச்சனையா அடிதடி வரைக்கும் போயிடுச்சான். ஃபேக்ட்ரி சூப்பர்வைசர் இப்போ தான் ஃபோன் பண்ணி சொன்னார். வாடா போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம்.
என்னன்னா இந்த நேரத்துலயா? காலையில போக கூடாதா?
என்ன பேசுற பல்லவி? வா சுந்தரம் போலாம்.
நாங்கள் போயிட்டு வந்துடுவோம்மா.
ஜாக்கிரதைண்ணா.
சரி வாடா.
வரேன். டேய், ஃபேக்டரியில என்னடா பிரச்சனை?
ஃபேக்ட்ரியிலலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைடா. நீ உடனே அனு வீட்டுக்கு போயேன்.
என்னடா சொல்ற? அனு வீட்டுக்கா?
அனு பாவம் ஏதோ டென்ஷனோட ஃபோன் பண்ணடா. சந்தோஷ் ஏதோ தகராறு பண்ணுறான் போல் இருக்கு. உடனே உன்னை வீட்டுக்கு வர சொல்லி என்கிட்ட சொன்னான். என்னடா யோசிக்கிற?
டேய், உண்மையை அணுகிட்ட சொல்ல வேண்டிய நேரம் வந்தாச்சுன்னு நினைக்கிறேன்.
டே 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 அப்படிலாம் ஏன்டா நினைக்கிற? அவசரப்பட்டு எதுவும் உளறி வச்சிடாத. காலையில் சந்தோஷ் ஆஃபீஸுக்கு வரும்போது அவனை திட்டி அனுப்பிச்சல, அவன் போய் அனு கிட்ட சொல்லியிருப்பான் போல் இருக்கு. அது பொறுக்க முடியாமல் தான் அனு ஃபோன் பண்ணியிருக்கான்னு நான் நினைக்கிறேன்.
அனு ஒன்றும் கோவப்படலையே.
ஆ கோவப்படலடா, அவ குரல்ல வருத்தம் தான் தெரிஞ்சுது. நீ கவலைப்படாமல் போயிட்டு வாடா. ஏய் அப்புறம் நீ ஃபேக்ட்ரியில் தான் இருக்கேன்னு அணுகிட்ட சொல்லியிருக்கேன், அதே மெயின்டைன் பண்ணிக்கோ.
சரிடா.
இரு இரு, உனக்கு இருக்கிற டென்ஷன் நீ சொதப்பினாலும் சொதப்பிடுவ. எதுக்கு நானும் கூடவே வரேன், வா.
நில்லுங்க. என்னங்க நீங்க ஏன் இப்படி இருக்கீங்க? உங்க மனசுல நீங்க என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? நீங்க ஓடி ஓடி உழைச்சதெல்லாம் போதுங்க. இந்த குடும்பத்துக்காக கொஞ்ச நேரம் ஒதுக்குங்க.
அனு, என்னாச்சு? ஏன் இப்படிலாம் பேசுற?
என்னால முடியலங்க, என்னால நிஜமா முடியல. தனி மனுஷியா இருந்துகிட்டு இந்த குடும்பத்தை கட்டி காப்பாத்த என்னால முடியலங்க. இந்த குடும்பத்தோட நிம்மதி சந்தோஷம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா காணாம போயிட்டு இருக்கு. அத பத்தின கவலையோ அக்கறையோ உங்களுக்கு கொஞ்சமாவது இருக்கா?
என்ன அனு, நீ ஏன் இப்படிலாம் பேசுற?
நான் தாங்க பேசுறேன். ஆனா தப்பு நிச்சயமா என் மேல இல்ல. என்ன இப்படி பேசுற சூழ்நிலைக்கு ஆளாக்கினது நீங்க எல்லாரும் தான்.
அனு,
இந்த குடும்பத்துக்காக ராத்திரி பகலா கஷ்டப்பட்டுட்டு இருக்க உங்ககிட்ட இந்த குடும்பத்தோட பிரச்சனை எல்லாத்தையும் சொல்லி இன்னும் கஷ்டப்படுத்த வேண்டாமேன்னு தான். வெளியில உழைச்சிட்டு வர ஆம்பளைக்கு வீடு சொர்க்கமா இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஆனா நரகமா இருக்க கூடாதுன்னு தான் இந்த வீட்டுல நடக்கிற எதையுமே நான் உங்ககிட்ட ஒரு தலைவலியா கொண்டு வந்தது இல்ல. ஆனா இப்ப முடியலங்க, எதுவுமே என் கட்டுப்பாட்டுல இல்ல, எல்லாம் என் கை மீறி போயிடுச்சு. இதுக்கப்புறமும் உங்ககிட்ட பேசி நிலைமைய புரிய வைக்கலன்னா இந்த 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 குடும்பமே செதறி சின்ன பின்னமா போயிடுங்க. அதனால தாங்க இப்படி எல்லாம் பேசுறேன்.
அனு, உன் ஆங்கிள்லேருந்து பார்க்கும்போது நீ சொல்கிறது எல்லாமே கரெக்டு. அதை நான் மட்டும் இல்லை, யாருமே தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதுக்காக நீ இப்படி ராஜாராமனை வீட்டு வாசலில் குற்றவாளி கோணில் நிறுத்தி வச்சு கேள்வி கேட்குற மாதிரி கேட்குறது நல்லா இல்லை அனு. அவன் ஏன் இவ்வளோ ஓடி ஓடி உழைக்கிறது எல்லாமே
எல்லாமே இந்த குடும்பத்துக்காக தான், எனக்கு தெரியும், இல்லைன்னு சொல்லல. ஆனா பணம் சம்பாதிக்கிறதுனால மட்டும் குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷமும் வந்துடாது. ஒரு அப்பாவோட கனிவும் கண்காணிப்பும் இருந்தாதான் பிள்ளைங்க நல்லா வளர்வாங்க, அதான் அவங்களுக்கு தேவை. அது இல்லாததுனாலதான் சந்தோஷ் என் பேச்ச கேட்காம அவன் இஷ்டத்துக்கு ஆடுறான். இவர்கிட்ட எத்தனோ தடவை சொல்லியிருக்கேன்னு இவர் சும்மா அட்வைஸ் பண்றதோட விட்டுடுவாரு. அவனை கண்டிச்சு சரியா வளர்க்கணும், அப்பதான் அவன் திருந்துவான்.
கண்டிக்கிறதுனா என்ன? சந்தோஷம் அடிக்கணும்னு எதிர்பார்க்கறியா? சந்தோஷம் இப்போ ராஜாராம எழுத்து போட்டு அடிச்சானா அவன் திருந்துருவான்னு நினைக்கிறியா?
ஐயோ சுந்தரம்னு அவனை அடிக்கணும்னு சொல்லல, நான் அந்த அளவுக்கு முட்டாளும் இல்ல. கொஞ்சம் குரல ஒஸ்தி என்னடா அவனுக்கு பிரச்சனைன்னு கேட்டிருந்தா அவனுக்கு ஏதோ கொஞ்சம் பயம் வந்திருக்கும். இன்னைக்கு அவன் என்ன பார்த்து கேக்குறான், உன்னால உன் புருஷனுக்கு உன் மேல பாசம் இருக்கா இல்லையான்னு ப்ரூவ் பண்ணி காட்ட முடியுமான்னு என்னையே கேக்குறான். என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
மஞ்சு, சந்தோஷ் எங்க?
ஆ, ரூம்ல இருக்கான் டாடி.
டேய் ராஜாராமா, ராஜாராமா, ஹே ராஜாராமா, ப்ளீஸ்ரா. இப்போ என்ன பண்ண போற? அவனை திட்ட போறியா, அடிக்க போறியா? எதுவும் பிரயோஜனம் இல்லைடா. கொஞ்சம் காலைல வரைக்கும் பொறுத்துக்கோ. ஏன் சொல்றதை கேளுடா ப்ளீஸ்.
டேய், நாளைக்கு நாளைக்கு நான் எதையும் தள்ளி போட விரும்பல. இன்னைக்கே பேசி முடிவு எடுக்கலாம்னு இருக்கேன். அப்பதான் உனக்கு புத்தி வரும்.
அவன்கிட்ட ஏதோ பேச போக பதிலுக்கு ஏதோ பேசிட்டானா?
பேசினா என்ன, நான் எல்லாத்துக்கும் ரெடி ஆயிட்டேன்டா சுந்தரம்.
டேய்
சந்தோஷ், உனக்கு என்ன பிரச்சனை சந்தோஷ்? என்ன சந்தோஷ் சொல்லு. உனக்கு என்கிட்ட ஏதாவது குறை இருந்தா என்கிட்டயே நீ ஓப்பனா கேட்கலாம். எல்லாத்துக்கும் பதில் சொல்ல நான் தயாரா இருக்கேன்.
ராஜாராமா,
சொல்லு சந்தோஷ், என்கிட்ட இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற நீ?
ஏய் அவனுக்கு என்னடா குறை இருக்க போகுது? என்ன அவன் ஆசைப்பட்டபடியும் அவன் கம்பெனிலேன்னு ஒரு பெரிய போஸ்ட்ல வேலை கொடுக்கலேன்ற கோவம் தான். அதனால தான் எல்லாரும் மேலேயும் எரிஞ்சு விடுறான். அவ்வளோதான். ஏண்டா உங்க அப்பா உங்க அம்மா மேலே எவ்வளோ அன்பா பாசமா ஆசையா இருக்காருன்றது உனக்கு புரிஞ்சு போச்சுல? சந்தோஷம் தானே? போ, இப்போ போய் தூங்கு, போ போடா.
நில்லடா.
ஏன் அனு?
இல்லண்ணே, நான் இன்னும் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. சந்தோஷ் இனிமே தினம் உங்க அப்பா வீட்டுக்கு வருவாரு. நைட்டு ஒன்பது மணிக்குள்ள வந்துருவாரு. நீயும் மரியாதையா அதுக்குள்ள வீட்டுல இருக்கணும், புரியுதா? ஓ.